பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை, அந்த அண்ணாமலை பேரில் திருநெல்வேலியில் அவருடைய ஆதரவாளர் ஒருத்தர் நற்பணி மன்றம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு பெற்ற ஒரு நற்பணி மன்றத்தை உருவாக்குறார். இது வரைக்கும் சினிமா துறையை சேர்ந்தவங்களை தான் நற்பணி மன்றம் இருக்குது. ஆனால் முதல் முறையாக ஒரு அரசியல் சம்பந்தப்பட்டவருக்கு வந்து அவருடைய ஆதரவாளர் நற்பணி மன்றம் ஆரம்பித்தது மட்டும் இல்லை, அதை வந்து பதிவு செய்தது எல்லோரையும் வந்து என்னப்பா கடைசி திருநெல்வேலிக்காரர் இப்படி பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி. இதை விட என்ன விஷயம்னா, பாரதிய ஜனதாவுடைய மாநில தலைவர் நயினா நாகேந்திரனுடைய சொந்த ஊர் அப்படின்னா அது திருநெல்வேலி தான். அப்படிப்பட்ட திருநெல்வேலியிலிருந்து ஒரு அண்ணாமலைக்கு ஆதரவாக ஒருத்தர் இந்த செயல்பாடு செய்யப்பட்டது எல்லோரையும் வந்து என்னப்பா நயினா நாகேந்திரனுக்கு வந்து அங்கே வேலை விஷயம் இல்லையா? இதே செந்தில் பாலாஜியுடைய கோட்டை அப்படின்னு சொல்கிற கரூரில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தா என்ன சம்பவம் நடந்திருக்கும்? அது ஏற்கனவே தவெகவுடைய ஒரு பிரச்சனை ஓடிக்கிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நயினா நாகேந்திரன் எப்படி சும்மா இருக்காரு அப்படின்னு சில பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் அதற்கு முன்னாடியே அண்ணாமலை இந்த விஷயத்த சால்வ் பண்ணுறாரு அன்பால் அமைதியால். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது, தயவு செய்து இந்த நற்பணி மன்றம்லாம் வேணாம், நீங்கள் போய் உங்களுடைய வாழ்க்கையையும் உங்கள் குடும்பத்தையும் மேம்படுத்துறதுக்கு பாருங்கள், மேம்படுத்திட்டு வாங்க, இதெல்லாம் தேவையில்லாது, நற்பணி மன்றம் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னார்னு சொல்லலாம். ஆனால் இதே மற்ற அரசியல்வாதிகளாக இருந்தால் இதை வச்சுக்கிட்டே ஒரு அரசியல் பண்ணுவாங்க. ஓ, தனியாக குரூப் ஆரம்பிச்சிட்டாங்க, தனியாக வந்து கொடி ஆரம்பிச்சிட்டாங்க, கொடியும் போட்டிருந்தார் அவர் தனியாக வந்து நற்பணி மன்றம் மட்டும் இல்லைங்க, கொடியுமே அவர் அறிவிச்சார். அப்படிப்பட்ட ஒரு ஆதரவாளர் திருநெல்வேலி மட்டுமா அப்படின்னா இவருடைய ஆதரவாளர்கள் சேலம், அந்த தேனி, ஆண்டிப்பட்டி இப்படி பல இடங்களை வந்து அவருக்கு நற்பணி மன்றம் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. எல்லாத்துக்கும் வேண்டாம், நம்ம வந்து நீங்கள் முதல் உங்கள் வாழ்க்கையும் உங்கள் குடும்பத்தையும் பாருங்கள், அப்புறம் பார்த்துக்குறோம்னு சொல்லி அன்பால் கொஞ்சம் ஒதுங்க சொல்லிட்டார். இந்த விஷயம் வந்து அப்படியே அண்ணாமலையுடைய பெருந்தன்மையை காட்டுதுன்னு சொல்லலாம். பல அரசியல்வாதிகள் இதைவே வச்சு கட்சியில் வந்து ஒரு கேங்கை உருவாக்கி அந்த கேங் மூலம் வந்து நான் மாசாக இருக்கேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அந்த உடைய விஷயம் இல்லாமல் எளிமையாக அண்ணாமலை இருக்கார்னு சொல்லி நெட்டிசன் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு விடுதலை சிறுத்தையுடைய கட்சி திருமாவளவனுக்கு பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லலாம். ஆளுங்கட்சியான திமுக என்கிட்ட இருக்குது, எனக்கு பக்கபலமாக இருக்குது, எனக்கு பின்னாடி இருக்குது, என் முன்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லி எதையும் தைரியமாக செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு முன்னாடியே அந்த வக்கீலை வந்து தாக்கப்பட்டார்.
தாக்குன விஷயம் வந்து இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்குக்கு வருது. அப்போ உயர்நீதிமன்றம் கேட்ட கேள்வி வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை நடு ரோட்டில் வச்சு சப்பு சப்புன்னு சாட்டையால் அடித்த மாதிரி தான். அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழ்நாடுடைய காவல்துறையும் இதனால் அவமானப்பட்டிருக்கு. அவமானம் அப்படிங்கிறது வந்து காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் வேணும்னே செய்யலை. அவங்க வந்து மேலிடத்துலேருந்து வர ப்ரெஷர்னால என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அப்படி ஒரு சூழ்நிலையில் தான் இன்னைக்கு காவல்துறையும் அந்த அவமானத்தை பட்டிருக்கு. உயர்நீதிமன்ற நீதிபதி என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? சரி, இவங்களுக்கு நீங்கள் வழக்கு தொடுத்துருக்கீங்க, எதுக்கு வழக்கு? அதுவும் வந்து அடி வாங்கினார் பார்த்தீங்களா, அவர் மீது 3 வழக்குகள் பதிஞ்சிருக்காங்க. ஆனால் அடித்தவங்க மேலே ரெண்டே ரெண்டு வழக்கு தான். அப்போ என்ன சொல்ல வராங்க? விடுதலை சிறுத்தை கட்சி வந்து யாரை அடித்தாலும் பேசாமல் அன்னைக்கு வந்து எதிர்த்து தாக்க முடியல. இதே ஏர்போர்ட்டு மூர்த்தியை வந்து அடிக்கும்போது அவர் தன்னை காத்து கொள்வதற்காக கத்தியை, ஒரு சின்ன கத்தியை எடுத்து மிரட்டினாருன்னு சொல்லி குண்டர் சட்டம் இருக்குது. ஆனால் இங்கே உயர்நீதிமன்றம் முன்னாடி நடந்த சம்பவத்தில் அந்த ஸ்கூட்டரை தள்ளுறாங்க, அவரை சப்பு சப்புன்னு அடிக்கிறாங்க. ஆனாலும் அவர் எதிர்த்து தாக்கலை, அவங்கள அடிக்கலை, அடி வாங்கிக்கிட்டே தான் போனார். அப்படி இருந்தும் அவர் மீது 3 வழக்குகள் பதிஞ்சிருக்காங்க. இவங்க அடித்தவங்க மேலே 2 வழக்குகள். அப்போ ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புனாங்க. அப்பயும் அவங்க திரு திருன்னு முடிச்சாங்கன்னு வைக்கலாம். அடுத்த கேள்வி கேட்டாங்க, சரி நீங்கள் அடிச்சிங்களே, அடிக்கும்போது காவல்துறையும் பக்கத்தில் இருந்தாங்களே, காவல்துறை என்ன பண்ணாங்க, ஏன் அமைதியாக இருந்தாங்க, அதை தடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியும் கேட்டாங்க. அதுக்கும் பதில் சொல்ல முடியல. சரி, இப்படி ஒரு சம்பவம் நடக்குதே, அந்த இடத்துல தலைவர் மாதிரி இருக்காரே அந்த கட்சிக்காரர், அதாவது திருமாவளவன், திருமாவளவன் அமைதியாக இருந்தது ஏதோ தூண்டி விடுற மாதிரி இருக்குது, அவங்க அடிக்கிறதுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு தலைவர் அப்படின்றத ஒரு சண்டை நடக்குதுன்னா போய் விலை ஒன்று விடுங்கப்பா விடுங்கப்பா விடுங்க பேசிக்குவோம் அப்படின்ட்டு இருந்தால் அந்த பிரச்சனை அந்தோட முடிஞ்சிருக்கும். ஆனால் திருமாவளவன் எதுவும் கண்டுக்காம ஆதரவு கொடுக்குற மாதிரி இருந்தார் அப்படிங்கிற மாதிரியும் கோர்ட்டில் கேட்குறாங்க. சரி, இவங்க மேலே 3 வழக்குகள் பதிஞ்சிருக்கீங்க, அவங்க மேலே 2 வழக்குகள் பதிஞ்சிருக்கீங்க, யாருமே கைதியே பண்ணலையே, யாரையும் கைது பண்ணாமல் நீங்கள் மட்டும் கோர்ட்டு கொண்டு வந்துருக்கீங்க, எதன் அடிப்படையில் நீங்கள் கைது பண்ணலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்டாங்க. கேட்ட உடனே அதுக்கும் திரு திருன்னு முழிக்கிற வேலை தான். சரிப்பா, இதையும் முடிஞ்சு. அந்த சம்பவம் நடந்துச்சுல, சுத்துக்கும் எத்தனை இடம் எத்தனை கேமரா இருந்திருக்கு, சிசிடிவி கேமரா. இப்போ எல்லா இடத்துலையும் வந்து 3வது கண் அப்படிங்கிற மாதிரி சிசிடிவி கேமரா இருக்குது. அந்த சிசிடிவி கேமரா வந்து ஆய்வு பண்ணீங்களா, முழுமையான தகவல் கிடைக்குமே. ஒரே ஒரு கேமரா ஒரே இடத்துல வச்சு நீங்கள் பண்ணுறீங்க. அதே முழுசாக வந்து எல்லா இடங்கள்லையும் சிசிடிவி கேமரா அது எல்லாம் எடுத்து, அதுவும் வந்து உயர்நீதிமன்றம் முன்னாடி கண்டிப்பாக வந்து மெயின் ரோட்டில் சிசிடிவி கேமரா இருக்கும், அதை எடுத்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் பதில் இல்லை. இவ்வளவு விஷயங்கள் பண்ணாமல் இந்த வழக்கை நீங்கள் எதுக்கு வந்து நீதிமன்றத்துக்கு எடுத்து வந்தீங்கன்னு சொல்லி இப்படி கொட்டு வச்சிருக்கு. யாருக்கு? காவல்துறைக்கு. ஆனால் காவல்துறை பாவம், அவங்க என்ன செய்வாங்க, மேலிடத்துலேருந்து வர உத்தரவு. ஆனால் இந்த கொட்டு காவல்துறைக்கு மட்டும் இல்லை, விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் சேர்ந்து. தன்னை கேட்கறதுக்கு யாரும் கிடையாது, நம்ம தான் ஆளுங்கட்சி திமுகவில் இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மினிஸ்டர் அவங்களே பேசாமல் இருக்கும்போது அந்த கட்சியில் கூட்டணியில் இருக்கிற விசிகா ஆட்டம்னா ஆட்டம், இவ்வளோ ஆட்டம். அது வந்து பெருமையாக சொல்கிறாரு. நாங்கள் 4 சிரிப்பாக வருது, நாங்கள் 4 தட்டு தான் தட்டணும், அடிக்கவே இல்லை. அவர் எந்த சாதின்னு தெரியாது, சாதி தெரியாமல் தான் அடித்தோம் அப்படிங்கிறார் பெருமையாக. அப்போ இவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. இந்த ஒப்புதல் வாக்குமூலம் அப்படிங்கிறது வந்து அடித்தோம் அப்படின்னு குற்றத்தை ஒத்துக்கொண்ட பின்னாடியும் தமிழக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கலை? ஒரு முக்கியமான விஷயமே என்னன்னாக்க, குற்றத்தை ஒப்புக்கொள்வது. ஒரு இடத்துல வந்து நான் தான் அடித்தேன் அப்படின்ட்டா அவங்க மேலே வழக்குகள் பதியலாம். ஆனால் இந்த இடத்துல திருமாவளவன் பகிரங்கமாக சொல்லிட்டாரு, நாங்கள் தான் அடித்த, 4 தட்டு தட்டணும், அவர் எந்த ஜாதின்னு தெரியாமல் தான் தட்டணும், தெரிஞ்சுதான் வந்து விளைவுகள் வேறு மாதிரி இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் இதுவரைக்கும் திருமாவளவன் மீது வழக்குகள் பதியப்படலை. இன்றைக்கி கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட்டில் வந்து பல கேள்விகளை நீதிபதி அவர்கள் கேட்குறாங்க. திமுக கேட்காத கேள்வி, முதல்வர் கேட்காத கேள்விகளை எல்லாம் நீதிமன்றம் கேட்கிறது. அப்போ இங்கே நியாயம் கிடைப்பதற்கு நீதிமன்றத்துக்கு திருமாவளவன் பாய்ந்துதான் ஆக வேண்டும். அப்போ இங்கே நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நீதிமன்றத்தில் தான் இருக்குது. ஆனால் அதையும் இனி அடுத்து அவங்களுடைய விடுதலை சிறுத்தையுடைய லாயர்கள் நிறையா இருக்காங்க. ஏன்னா போராட்டம்லாம் நடத்துனாங்க. போய் ராஜீவ்காந்தி அடிபட்டு அடி வாங்கினவரும் சரி, அவர் கைது பண்ணணுமா, கைது பண்ணி போராட்டம்லாம் பண்ணாங்க. நீ அவங்களாம் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ஏதாச்சும் பண்ணுவாங்க. ஆனாலும் நீதிபதி கண்டிப்பாக அதுக்கான நியாயத்தை வழங்குவார். திமுக அரசு செய்ய தவறிய நியாயத்தை கண்டிப்பாக நீதிமன்றம் வழங்கும், நீதிபதி வழங்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை மக்கள்கிட்ட இருக்குது. அதை அப்போ தான் உண்மை வென்றது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்கும்.